ஓராண்டு காலம் ஆகிறது திரு Armstrong அவர்களுடைய கொலை நடந்து. ஒரு பக்கம் திரு ஆனந்த் அவர்கள் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டை திருமதி Porkodi Armstrong அவர்கள் வைக்கிறார்கள். அதே தரப்புல இவங்களும் குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இந்த இரண்டு குற்றச்சாட்டில் எந்த குற்றச்சாட்டு மிக முக்கியமான குற்றச்சாட்டாக பார்க்கணும்?
தமிழ்நாடு முழுக்க ஆம்ஸ்ட்ராங்குடைய இடத்துக்கு ஆனந்த் அமர வைக்கப்படுகிறார். வைக்கப்பட்ட பிறகு ஆனந்துக்குன்னு ஒரு ஆதரவாளர் கூட்டம் பெருகுது. அந்த கூட்டம் Armstrong கூட்டத்துக்கு எதிராக இருக்கு. இந்த புறக்கணிப்பு கடைசியில எங்க வந்து நிற்கும்? Armstrong கொலை வழக்கு புறக்கணிக்கப்படுகிற நிலை வரும்னு வந்து சொல்றாங்க.
எச்சரிக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கலாமா?
ஆ உண்மை அதுதான்.
அப்படி நடக்குமா? அந்த
நடக்கும் நடக்கும். இந்த நாட்டில் எது வேண்டுமானாலும் நடக்கும்.
இவர்களுக்கு ஏதாவது ஆபத்துல போய்
மேயர் பொற்கொடியை சந்தித்து பேசுறாங்க.
மேயர் பிரியா அவர்களையா ம் சந்திச்சு பேசுறாங்க.
மேயர் பிரியா. ஆமா ஆமா, நீங்க எங்க கட்சிக்கு வந்துருங்க, திமுகவுக்கு வந்துருங்க, உங்களுக்கு நாங்க பாதுகாப்பு கொடுக்குறோம்.
திமுகவுக்கு வந்துருங்க. அதுதான் நான் மறுபடியும் கேட்கிறேன், குறுக்கீடுக்கு மன்னிக்கணும்.
ம் ஆ
பாதுகாப்பு கொடுக்கணும், பாதுகாப்பு கொடுக்கணும்ன்றாங்க. என்ன பாதுகாப்பு? யாரிடமிருந்து பாதுகாப்பு?
அது நீங்க பாத்துங்க, நான் கட்சியை பார்க்குறேன், வழக்கு கிழக்கு குடும்பம் நீங்க பாத்துங்க அப்படின்ட்டாருன்னா கட்சி ஆ அப்ப அந்த அம்மாவுக்கு ஆ அதனாலதான் திமுக களமிறங்குது.
ஆமா, துணை நிற்காதுன்னு அர்த்தம். ம் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு?
திமுக சேகர் பாபு அனுப்பி மேயர் பிரியா பொற்கொடியை சந்திக்கிறாங்க. நீங்க
நல்ல எண்ணத்தோடன்னு புரிஞ்சுக்கலாமா?
ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆதரவாளர்கள் ஆனந்துட்டு போக மாட்டேங்கிறா, மிங்கிலாக முடியல.
போல ம் இவங்களோட தான் இருக்காங்க, பொற்கொடியோட தான் இருக்காங்க
ஆ அப்ப இவங்களுக்கு ஒரு அரசியல் கட்சி தேவை. அப்ப இவர்களுடைய ஆதரவாளர் சொல்றாங்க, நம்ம திமுக போயிடுவோம்.
சொல்றாங்க.
ஆமா ஆமா, நம்ம திமுகவுக்கு போயிடுவோம்.
போயிடுவோம். அவங்க என்ன சொல்றாங்க?
அப்ப அது அதுதான் மேயர் பிரியாவும் பொற்கொடியும் ஒரு முதல் கட்ட சந்திப்பு முடிஞ்சது. பொற்கொடிக்கு சொத்தை காப்பாற்றுவதற்கு அரசியல் தேவை, தன்னை காப்பாற்றுவதற்கு அரசியல் தேவை.
ம் இந்த வழக்கு அம்போன்னு விட்டுங்க சார்.
ஆ இல்லை, அதாவது வழக்கு மேற்கொண்டு முன்னேறக்கூடாது என்பதுதான் இருக்கக்கூடிய இங்கே அரசியல் கட்சிக்கு அத்தனை வேறுமான நோக்கம்.
என்ன எதனால அப்படி விரும்புறாங்க?
ஆ உண்மையை நோக்கி நகர்ந்துடக்கூடாது.
எதனால அப்படி விரும்புறாங்க?
உண்மையை நோக்கி நகர்ந்தா பல முகத்திரை கிழிக்கப்படும்.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர், மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம். சார், ஓராண்டு காலம் ஆகிறது திரு Armstrong அவர்களுடைய கொலை நடந்து.
வணக்கம்.
ஜூலை மாதம் வந்த பிறகு இதற்கிடையில பல சிக்கல் வந்து பேசப்படுகிறது. ஒரு பக்கம் திரு ஆனந்த் அவர்கள் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டை திரு Porkodi திருமதி Porkodi ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வைக்கிறார்கள். அதே தரப்புல இவங்களும் குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இந்த இரண்டு குற்றச்சாட்டில் எந்த குற்றச்சாட்டு மிக முக்கியமான குற்றச்சாட்டாக பார்க்கப்படுகிறது?
இல்லை, Armstrong கொலை வழக்கு அது சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்பதுதான் ஆனந்துடைய குற்றச்சாட்டும் பொற்கொடியுடைய குற்றச்சாட்டும்.
இரண்டு பேரும் சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று விரும்புகிறார்களா?
ஆ ஆ இது எப்போ?
சரி. ம்
ஒரு வருடத்திற்கு முன்பு, ஒரு வருடத்திற்கு முன்பு, இப்போ ஒரு வருடத்திற்கு பின்பு, ரெண்டாவது பிரிச்சுக்கணும்.
ம் முன்பு பின்பு
அதை பல குற்றவாளிகள் தப்பி விட்டார்கள்.
பல குற்றவாளிகள், கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகளா, அது காரணமான குற்றவாளிகளா?
ஆ ஆ இல்லை, ஏதோ ஒரு குற்றவாளிகள்.
ம்
திருவேங்கடம் என்கவுண்டர், உண்மையை என்கவுண்டர் செய்து விட்டார்கள். எதை?
உண்மையை.
ஆமா, குற்றவாளி கொல்லப்பட்டதற்கு பிறகு உண்மையும் கொல்லப்பட்டு விட்டது.
குற்றவாளி உண்மையை சொல்லக்கூடிய நபர் என்பதால் கொல்லப்பட்டார், அப்படி புரிஞ்சுக்கலாமா?
ஆ ஆமா ஆமா, புதைக்கப்பட்டார்.
உண்மையோட புதைக்கப்பட்டார்.
அப்ப அதே போல மூன்று குற்றவாளிகள், திருவேங்கடத்தை போல இந்த ரெண்டு குற்றவாளிகள், அவர்களும் இந்த வழக்கில் என்கவுண்டர் செய்யப்பட்டார்கள். இந்த மூன்று பேரும் என்கவுண்டர் செய்யப்பட்டதின் மூலம் யாரோ ஒருவரை மறைக்க முயல்கிறார்கள்.
யாரோ ஒரு நபரை மறைக்க முயல்கிறார்கள்.
ஆ ஒரு பெரிய பிக் ஷாட்.
ம்
இதுதான் பொற்கொடியின் குற்றச்சாட்டு, ஆனந்துடைய குற்றச்சாட்டு ஒன்னா இருக்கிற பொழுது, ஒன்றாக இருக்கிற பொழுது இதுதான் இது.
இருக்கிற பொழுது அந்த ஒரு நபரை, ஆமா,
ஆ நான் தான் அதை சொன்னேன். அதாவது முப்பது குற்றவாளிகள், அதில் முப்பது குற்றவாளிகளும் மிகப்பெரிய, ஒவ்வொருத்தன் மேலேயும் பத்து மர்டர், அஞ்சு மர்டர், பதினஞ்சு மர்டர், இப்படி தான் அத்தனை குற்றவாளிகளும்.
குற்றம் செய்தே தேர்ந்தவர்கள்.
அதாவது தொழில்முறை குற்றவாளிகள். கூலிக்கு கொலை செய்வது, வழக்கை வாங்குவது எல்லாமே அவர்களுக்கு அல்வா சாப்பிடுவதை போல.
தொழிலே அதுதான்.
ஆ இது காவல்துறையினுடைய கையாளாகத்தனம். நீங்க கீழ்நிலை காவலர்கள் பாவம், அவர்களுக்கு சங்கமே கிடையாது. மேலிருந்து எது உத்தரவு வருகிறதோ அதை செய்தாக வேண்டிய அடிமைகள்.
சரி, இன்னைக்கு அந்த குற்றம் என்னவாக இருக்கிறது இரண்டு தரப்பிலும்?
ஆனந்தன் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். யாரோடு உதவியோட? பொற்கொடியினுடைய உதவியோடு, பொற்கொடியினுடைய ஆதரவோடு.
ஆதரவோடு
ஆமா, Porkodi ஆம்ஸ்ட்ராங்கனுடைய ஆதரவோடு, மாயாவதியை ஆனந்த மாநில தலைவராக போடுகிற பொழுது பொற்கொடியின் அனுமதியோடு போடப்பட்டார்.
ஆதரவோடு மாயாவதி அவர்கள் கேட்டாங்க அப்படியா?
ஆமா, Porkodi அதாவது ஆனந்த அறிமுகமா Armstrong அறிமுகமா மாயாவதிக்கு?
Armstrong அவர்கள் தான்
ஆ அப்ப ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவியை பாதுகாக்கணும், இந்த வழக்கை நடத்தணும், உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்கணும், இதெல்லாம் யாருக்கு? மாயாவதிக்கு. அப்போ மாயாவதியினுடைய அனும அனுமதிக்கு Porkodi Armstrong ஆனந்தை அந்த அம்மா கை காமிக்குது.
கை காட்டுறாங்க, இவர் தான் சரியான. ஏன்னா இழப்பு அந்த அம்மா பக்கம்.
ஆ ஆமா, இப்ப இதுல என்னன்னா ஆனந்தன் அதிகாரத்துக்கு வந்த பிறகு ஆனந்த் ஒரு மாநில தலைவராக பொறுப்பேற்ற கொண்ட பிறகு தமிழ்நாடு முழுக்க ஆம்ஸ்ட்ராங்குடைய இடத்துக்கு ஆனந்த் அமர வைக்கப்படுகிறார். வைக்கப்பட்ட பிறகு ஆனந்துக்குன்னு ஒரு ஆதரவாளர் கூட்டம் பெருகுது.
ம்
அந்த கூட்டம் Armstrong கூட்டத்துக்கு எதிராக இருக்கு. ஆம்ஸ்ட்ராங்குடைய கூட்டத்துக்கு எதிரான கூட்டமாக இருக்கிறது அரசியல் ரீதியா.
எதிரானதாக இருக்கிறது, அரசியல் ரீதியாக, தத்துவ ரீதியாக கிடையாது,
ஆ இங்க தத்துவங்களே கிடையாது.
அரசியல் ரீதியாக தான்.
ஆ தத்துவங்களும் புத்தகங்களுமே இங்க ஆளுமை செலுத்துவதில்லை.
இந்த ஆனந்த் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிற கூட்டத்தால் திருமதி Porkodi ஆம்ஸ்ட்ராங்குக்கு என்ன சிக்கல் இருக்கு?
ம் என்ன சிக்கல் இருக்குன்னா, பழைய பொறுப்பு ஆம்ஸ்ட்ராங்குடைய விசுவாசிகள், பழைய பொறுப்பாளர்கள் பொறுப்பாளர்கள் பதவியிலிருந்து நீக்கப்படுகிறார்கள். ஆனந்துடைய ஆதரவாளர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். மாவட்ட செயலாளர்களாக, அணி செயலாளர்களாக, ஒன்றிய செயலாளர்களாக, நகர செயலாளர்களாக.
பொறுப்புகள்ல அமர்த்தப்படுறாங்க.
அப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆதரவாளர்கள் பொற்கொடியிட வந்து முறையிடுறாங்க. நாங்கெல்லாம் பத்து வருஷமா கட்சியில் இருக்கோம், அண்ணா ஆம்ஸ்ட்ராங்குடைய படை தளபதி அதை எதை சொன்னாலும் நாங்கள் செஞ்சோம், ஆனால் இப்பொழுது நாங்கள் புறக்கணிக்கப்படுகிறோம். இதுக்குள்ள ஒரு பெரிய அரசியல் இருக்கு. இந்த புறக்கணிப்பு கடைசியில எங்க வந்து நிற்கும்?
ம்
Armstrong கொலை வழக்கு புறக்கணிக்கப்படுகிற நிலை வரும்னு வந்து சொல்றாங்க.
எச்சரிக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கலாமா?
ஆ உண்மை அதுதான்.
அப்படி நடக்குமா? அந்த மாதிரி
நடக்கும் நடக்கும். இந்த நாட்டில் எது வேண்டுமானாலும் நடக்கும்.
இவர்களுக்கு ஏதாவது ஆபத்துல போய் முடியுமே?
இல்லை இல்லை, அதாவது இந்த நாடு எல்லாமே ஒரு சுய லாபம் இருக்காது, பொது நலம் இருக்காது, சுயநலம் இருக்கும். இப்போ முழுக்க முழுக்க ஆனந்த் அணி, Porkodi அணி ரெண்டு அணியாக மாறுது. Porkodi Armstrong அணியாக மாறுது.
ரெண்டு அணி இருக்கு,
நீங்கள் எங்கேருந்து வர்றாங்க பொறுப்பாளர்கள்? யூபியிலிருந்து முன்னாள் எம்பி, இன்னாள் எம்பி ரெண்டு பேர் வர்றாங்க. ரெண்டு பேர் வந்து இதை விசாரிக்கிறாங்க. விசாரித்து இருவரையும் சமாதானப்படுத்துகிறார்கள். மாயாவதி உத்தரவின் பேரில் இரண்டு பேரும் சமாதானம் ஆகவில்லை. ஆனந்தன் அணி ஒரு அணி, Porkodi Armstrong அணி ஒரு அணி, இரண்டு அணியும் நிற்கிறது. ஆனால் மாயாவதியினுடைய உத்தரவு ரெண்டு பேரையும் இணைத்து வைக்க அனுப்பிய முன்னாள் இந்நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அது முடியாமல் தோல்வியாக போயிடுறாங்க. போன பிறகு ஆனந்த் அணி வலிமை பெறுகிறது, Armstrong Porkodi அணி வலிமை இழந்து போ வலிமை இழக்கிறது.
வலிமை இழக்கிறது.
இதுக்கு நடுவுல இதுக்குள்ள திமுக அரசியல் வருது. திமுக ஆமா, மேயர் பொற்கொடியை சந்தித்து பேசுறாங்க.
அரசியல். மேயர் பிரியா அவர்களையா ம் சந்திச்சு பேசுறாங்க,
மேயர் பிரியா, ஆமா ஆமா, நீங்க எங்க கட்சிக்கு வந்துருங்க, திமுகவுக்கு வந்துருங்க, உங்களுக்கு நாங்க பாதுகாப்பு கொடுக்குறோம்.
திமுகவுக்கு வந்துருங்க. அதுதான் நான் மறுபடியும் கேட்கிறேன், குறுக்கீடுக்கு மன்னிக்கணும்.
ம் ஆ
பாதுகாப்பு கொடுக்கணும், பாதுகாப்பு கொடுக்கணும்ன்றாங்க. என்ன பாதுகாப்பு? யாரிடமிருந்து பாதுகாப்பு?
யாரிடமிருந்து பாதுகாப்புனா, இப்போ இந்த கொலை குற்றவாளிகள் ஒவ்வொருத்தராக இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிட்டான்.
ம்
வெளியே வர ஆரம்பித்த பிறகு மீண்டும் Armstrong குடும்பத்தின் மீது அவர்களுக்கு ஒரு கோபம் இருக்கு இருக்கு.
கோபம் இருக்கு என்ன பண்ணிடுவாங்க கோபம்?
ஆ கோபம் என்ன பண்ணுன்னு காலம்தான் பதில் முடிவு, காலம்தான் முடிவு பண்ணும்.
அந்த கோபம் என்ன பண்ணிடும்
அப்போ இவங்களுக்கு ஒரு அரசியல் பக்கபலம் வேணும். அது பகுஜன் சமாஜ் கட்சியிலிருந்து இப்போ இழந்தாச்சு. ஆனந்துக்கும் மே பொற்கொடிக்குமான அந்த நல்ல உறவு இல்லை, கட்சி ரீதியான உறவு இல்லை. குடும்பம் நீங்கள் கட்சியிலேருந்து விலகி நீங்கள் குழந்தையும் குடும்பத்தையும் வழக்கையும் நீங்களே பார்த்துக்கன்ட்டார் ஆனந்த்.
சொல்லிட்டார்.
ஆமாம், நான் கட்சியை பார்த்துக்கிறேன், நீங்கள் அதை பார்த்துக்கன்ட்டார். அப்போது கட்சி பின்னாடி நிற்காதுன்னு சொல்லிட்டார்.
இந்த வழக்கு நடத்துவதற்கு, இந்த கொலை குற்றத்தில் நீதி கிடைப்பதற்கு திரு ஆனந்த் அவர்கள் துணை நிற்ப மாட்டார்.
அது நீங்கள் பார்த்துக்க, நான் கட்சியை பார்க்குறேன், வழக்கு கிழக்கு குடும்பம் நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்ட்டாருன்னா கட்சி ஆ அப்போ அந்த அம்மாவுக்கு ஆ அதனால தான் திமுக களமிறங்குது.
ஆமா, துணை நிற்காதுன்னு அர்த்தம். ம் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு?
திமுக சேகர் பாபு அனுப்பி மேயர் பிரியா பொற்கொடியை சந்திக்கிறாங்க. நீங்கள்
நல்ல எண்ணத்தோடன் புரிஞ்சுக்கலாமா?
இல்லை, அது என்ன என்னன்னு ஆராய்ச்சியெல்லாம் பண்ண முடியாது, நான் ஒரு ஆராய்ச்சியாளர் அல்ல. அப்போது மேயர் பிரியா, அது பின்னாடி சேகர் பாபு.
சேகர் பாபு அவர்கள், அமைச்சர் சேகர் பாபு அவர்கள்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் இப்போ திமுக இணைஞ்சிங்கன்னா வட சென்னை உங்களுக்கு நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கிறோம். ஏன்னா அங்கே ஒரு பெரிய Armstrong கு ஒரு செல்வாக்கு இருக்குது.
ம்
இந்த செல்வாக்கு மே பொற்கொடிக்கு வருவதின் மூலம் ஆனந்தனுடைய அரசியல் அத்தனை இங்கே வந்துடும்.
அதாவது Armstrong அவர்களால் பயன்பெற்றவர்கள் Porkodi அவர்களோடு தான் துணையாக நிற்கிறார்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
அப்ப நிர்வாகிகள் எல்லாம் இவர் பக்கம் இருக்காங்களா?
இல்லை, அவரு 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 நியமித்த நிர்வாகிகளே தவிர Armstrong உடைய ஆதரவாளர்கள் ஆனந்திட்டு போகல.
ஓ, போகல. ம் ம்
Armstrong உடைய ஆதரவாளர்கள் ஆனந்திட்ட போக மாட்டேங்கிறா, மிங்கிலாக முடியல.
போல. ம் இவங்களோட தான் இருக்காங்க, பொற்கொடியோட தான் இருக்காங்க
ஆ அப்போ இவங்களுக்கு ஒரு அரசியல் கட்சி தேவை. அப்போ இவர்களுடைய ஆதரவாளர் சொல்கிறாங்க, நம்ம திமுக போயிடுவோம்.
சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம், நம்ம திமுகவுக்கு போயிடுவோம்.
போயிடுவோன்னு அவங்க என்ன சொல்றாங்க?
அப்போ அது அதுதான் மேயர் பிரியாவும் பொற்கொடியும் ஒரு முதல் கட்ட சந்திப்பு முடிஞ்சுது. உங்களுக்கு பல கோடி சொத்து இருக்குது, Armstrong உடைய சொத்து. அப்போது ஒரு அரசியல் அங்கீகாரம் இருக்குது Armstrong. இதை இப்படியே விட்டுட்டு இழக்க முடியாது. அதன் விளைவாக நீங்கள் திமுகவில் இணைந்தால் சட்டமன்ற உறுப்பினராகலாம். வாக்கு வங்கி, தலித்து வாக்கு வங்கி வட சென்னையில் Armstrong உடைய மனைவி Armstrong உடைய அனுதாபத்துக்கு கிடைக்கும்.
கிடைக்கும்.
திமுகவுக்கும் தலித் இளைஞர்களுடைய பலம் கிடைக்கும். இப்படியான ஒரு கணக்கை திமுக போடுது.
தாவேக்கு ஏதாவது முயற்சி பண்றாங்களா இடையில?
இல்லை, தா தாவேக்காய் இந்த அளவுக்கு அதிகாரத்துக்கு இன்னும் வரல. திமுகவில் இணைவதனால் எம்எல்ஏ ஆகலாம், ஒரு மகளிர் அணி பதவிக்கு வரலாம். ஒரு பிரம்மாண்ட இயக்கம், எழுபத்தஞ்சு வருஷமான இயக்கம் எது?
திமுக.
திமுக.
தாவேக்கால இணைஞ்சா
தாவேக்கில் இணைஞ்சா இந்த தேர்தலில் தவெக எலெக்ஷனை ஜெயிக்கவே இல்லை, எதிர்கட்சியாக கூட ஆகலை, இல்லை கூட்டணி சேரலை, இப்படி பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அப்போ இதை இதை ஏன் ரிஸ்க் எடுக்கணும்? திமுக இன்னைக்கு ஆளுங்கட்சி, பல கோடி தொண்டர்கள் இருக்கிறான், பல கோடி பணம் இருக்குது, அமைச்சர் இருக்கார், மேயர் இருக்காங்க.
ம்
தாவேக்கால யார் இருக்கா? புஸ்ஸி ஆனந்த், அருள்ராஜன் தான் இருக்காங்க, இல்லை ஆதவ அர்ஜுனா இருக்கார். இவர்களை வைத்து எதிர்கால அரசியலை தீர்மானிக்க முடியாது.
இந்த புரிதல் திருமதி Porkodi Armstrong இருக்கு இல்லையா?
தெளிவாக இருக்கு.
தெளிவா இருக்கு.
தான் கணவரிடமிருந்து கற்றுக்கொண்ட அரசியல் அந்த மாதிரி தெளிவாக இருக்கு.
ஆனா அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களை, திரு Armstrong குடும்பத்தை சார்ந்தவர்களை Porkodi அவர்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கக்கூடிய சில நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்குது.
இல்லை, அதெல்லாம் நடக்கத்தான் செய்யும்.
என்ன நோக்கத்துக்காக நடக்கும்?
அதாவது இல்லை, என்ன காரணம்னா Armstrong உடைய பல கோடி சொத்து இருக்கு, பல கோடி சொத்து.
யார் நடத்துறா அதெல்லாம்? பல கோடி சொத்து.
அந்த சொத்துக்களுக்கு நீங்கள் நேரடி வாரிசாக யார் வந்துட்டாங்க? Porkodi வந்துட்டாங்க. Porkodi வந்த பிறகு அந்த சொத்துக்களில் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் உரிமை கோருவார்கள்.
ம்
இந்த அம்மா அதில் உரிமை கோருவதற்கு விரும்பலை.
விரும்பல விரும்பல
அவர்கள் உரிமை கோருவதை இவர்கள் விரும்பலை. அவன் சச்சரவு வரத்தானே செய்யும்.
வெறும் சொத்துக்காக தான்.
ஆ வேற வேற எந்த நோக்கம் இல்லை.
ம்
நீங்கள் பல கோடி ரூபாய் சொத்துக்கு தான் உலகம் பூராமே பிரச்சனை. ஒரு நீங்கள் சொத்தே இல்லைன்னா சண்டை வராது, நிலைமை இல்லைன்னா சண்டை வராது. இப்போ அவ அவருக்கு அவ அவரு பழைய முன்னாள் புரசை சட்டமன்ற உறுப்பினர் ரங்கநாதன், கௌரி சங்கர், இப்படி மூணு பேர் தான் பழைய ரியல் எஸ்டேட் பார்ட்னர்கள். இவர்கள் மூணு பேர்கிட்டையும் ஆயிரக்கணக்கான பல ஆயிரம் கோடி சொத்து இருக்கு.
ரியல் எஸ்டேட் பண்ணி
ஆ சொத்து இருந்தாலே அங்கே சண்டை வந்துடும், ஆஸ்தி இருந்தாலே ஆர்ப்பாட்டம் வந்துடும். இதுதான், வேற ஒன்றும் இல்லை. அப்போ பொற்கொடிக்கு சொத்தை காப்பாற்றுவதற்கு அரசியல் தேவை, தன்னை காப்பாற்றுவதற்கு அரசியல் தேவை.
ம் இந்த வழக்கு அம்போன்னு விட்டுமே சார்.
ஆ இல்லை, அதாவது வழக்கு மேற்கொண்டு முன்னேறக்கூடாது என்பதுதான் இருக்கக்கூடிய இங்கே அரசியல் கட்சிக்கு அத்தனை பேருமான நோக்கம்.
என்ன நோ எதனால் அப்படி விரும்புறாங்க?
ஆ உண்மையை நோக்கி நகர்ந்துடக்கூடாது.
எதனால் அப்படி விரும்புறாங்க
உண்மையை நோக்கி நகர்ந்தா பல முகத்திரை கிழிக்கப்படும்.
அப்படிங்களா? ம்
ஆமாம், அதனால தான் மூணு என்கவுண்டர் நடந்தது, திருவேங்கடம் உட்பட மூணு என்கவுண்டரில் பல உண்மைகள் மறைக்கப்பட்டு விட்டது, பல ரகசியங்கள் கொல்லப்பட்டு விட்டது.
ம்
நீங்கள் கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் அத்தனை பேருமே பூந்தமல்லி ஜெயிலில் தான் இருந்தான். அறையில் போட்டு தனி அறையில் போட்டு பூட்டான். சென்ட்ரல் ஜெயிலுக்கே போகல. ஏன்?
ம்
இவர்களுடைய செய்தி இப்போ வெளியில் போயிடும். இப்படி பல விஷயங்கள் Armstrong கொலைக்கு பின்னணியில் மறைந்து கிடக்கிறது. அது எப்போ வெளியே வரும்? இந்த ஆர்ப்பாட்டம் தான் ஆனந்தன், Porkodi, Armstrong, திமுக இப்படி ஒரு முக்கோண அரசியல் இப்போ போய் கொண்டு இருக்குது. இது இது எப்பொழுது இது ஒரு முடிவு பெறும்? பொற்கொடிக்கு எப்போ அதிகாரம் வரும்? அதிகாரம் வந்த பிறகு இந்த வழக்கு எப்படி தோண்டி எடுக்கப்படும்? இப்படி பல விஷயங்கள் ஒளிந்து கிடக்கிறது.
இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வியும் இருக்கு சார். எப்போதுமே திரு Armstrong அவர்களோடு ஒரு கூட்டம் எப்பொழுதும் இருக்கும், தோழர்கள் இருப்பாங்க, பயணிப்பாங்க. ஆனா இந்த சம்பவம் நடக்கிற பொழுது அப்படி ஒரு அமைப்போ ஒரு கூட்டமோ இல்லை அப்படின்றாங்க. அது உண்மையா? எதனால அந்த நேரத்துல அவங்களா தவிர்க்கப்பட்டார்கள்?
இல்லை, அதை திட்டமிட்டு ஆம்ஸ்ட்ராங்கை தவிர்க்க முடியாது.
ம்
Armstrong இருக்கிற கூட்டம் எப்பவுமே இருக்கும்.
ம்
கொலை நடப்பு நடக்கிற சமயத்தில் அவர்கள் விட்டு விட்டு போய்விட்டார்கள்லாம் சொல்ல முடியாது.
ம்
எதேச்சியாக நடந்தது.
எதேச்சா நடந்தது,
ஆ அப்போ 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 நண்பர்கள் விட்டு விட்டு போகிறாங்க அப்படின்னு தெரிந்தாலே ஆ Armstrong அலர்ட் ஆகிருப்பார். அப்படிலாம் நடக்கலை. அதாவது தற்செயலாக எப்படி அவர் தனியாக இருப்பார்னு திட்டமிட்டு தான் அந்த கொலை முயற்சி நடத்தப்படும். இதனால் நண்பர்களை நம்ம சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை. இந்த திருமதி Porkodi Armstrong அவர்களுக்கு என்ன நீதி கிடைக்க வேண்டியிருக்கு இன்னும்?
இல்லை, இதை இப்போ அந்த அம்மா என்ன சொல்லுதுன்னா, உண்மை குற்றவாளி கைது செய்யப்படவில்லை.
ம் உண்மை குற்றவாளி என்று ஒரு நபரை நம்ம முடிவு பண்ணிட்டாங்களா இல்ல தேடணுன்றாங்க?
இல்லை, இப்போ அந்த அம்மாவுக்கு தெரியும்.
தெரியும்.
ஆமாம், அப்போ அது சிபிஐ வழக்கு வேணும்னு நினச்சாங்க.
ம் ம்
இப்போ ஆனந்தன் அதை ஒத்துழைக்கலை.
வேணான்றார்,
ஆ வே வேண்டான்னு சொல்ல, ஒத்துழைக்கலை, அவ்வளோதான்.
ஒத்துழைக்கல,
நம்ம அதை ஒரு கராராக சொல்ல முடியாது.
கடந்து போயிடலாம்.
ஆ அப்போ அந்த அம்மா இப்போ இப்போ ராஜீவ் காந்தி கொலையில் கூட சோனியாவுக்கும் பிரியங்காவுக்கும் ராகுலுக்கும் உண்மையான குற்றவாளி இன்னைக்கு வரை கண்டுபிடிக்கப்படலைன்னு தெரிஞ்ச பிறகுதான் வேலூர் ஜெயிலில் வந்து நளினி அந்த அம்மா பார்த்து பத்து எத்தனை வருஷம் கழிச்சு, தொண்ணூற்றி ஒன்று எங்க ரெண்டாயிரத்தி ஆ பல ரகசியங்கள் மண்ணோடு மண்ணாக மக்கி போய்விடும்.
இந்த முப்பது வருடம் ஆயிடுச்சு, முப்பது வருடம்.
பல மனிதர்களோடு பல ரகசியங்கள் மக்கி போய்விடும். அதே போலதான் Armstrong வழக்கு. இவ்வளோ பெரிய தலைவருக்கே அப்படித்தானா இது ஒப்பிட்டு பார்க்கும்போது இதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
அப்ப திருமதி Porkodi மீது வைக்கக்கூடிய அபாண்டமான குற்றச்சாட்டு அவதூறெல்லாம் போய் தான் கடந்துதான் போகணும்.
இல்லை இல்லை, அதாவது கணவனுடைய மரணம் வந்து மனைவிக்கு தான் இழக்க முடியாத பேரிழப்பு.
ம்
அப்போ அதை நம்ம அது அரசியலுக்காக ஒரு குற்றத்தை வெகு எளிதில் ஒரு பெண் மீது சுமத்துவது பெரிய அபாண்டம்.
தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.